வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் வெங்கடேஷ். இன்றைய ஜோதிட சம்பந்தமான பதிவு பனிரெண்டாம் அதிபதி தசை. பனிரெண்டாம் அதிபதி தசை நடந்தால் என்ன மாதிரியான வழிபாடுகள் செய்யலாம், பரிகாரங்கள் செய்யலாம்? அந்த விஷயங்கள் செய்யும் பொழுது பனிரெண்டாம் அதிபதி தசையில் உங்களுக்கு நடக்கக்கூடிய கெடுபலன்கள், நஷ்டங்கள், இழப்புகள் கண்டிப்பாக தவிர்க்கப்படும். இப்போ பனிரெண்டாம் அதிபதி பனிரெண்டாம் அதிபதி தசை நடக்கிறவங்க என்ன செய்யலாம்னா, முதல் விஷயம் சயனக்கோல தெய்வங்களை வழிபாடு பண்ணணும். சயனக்கோல தெய்வங்களை வழிபாடு பண்ணும் பொழுது நிச்சயமா பனிரெண்டாம் அதிபதி தசையில உங்களுக்கு அதுல இருக்கக்கூடிய கெடுபலன்கள் குறையும். முதல் விஷயம் அதான். இரண்டாவது, பனிரெண்டாம் அதிபதி யாரோ அந்த கிரகத்திற்குரிய தெய்வத்து ஆலயத்திற்கு சென்று அங்க வந்து நீங்க அடிப்பிரதட்சணம் செய்யலாம், அந்த ஆலயத்தை சுற்றி வரலாம், கிரிவலம் போகலாம், இந்த மாதிரியான விஷயங்களை செய்யலாம். இந்த மாதிரியான விஷயங்கள் செய்யும் பொழுது பனிரெண்டாம் அதிபதி திசையில் நடக்கக்கூடிய சம்பவங்கள் உங்களுக்கு நிச்சயமா அனுகூலமான பலன்களை தரும். இப்போ வந்து பன்னிரெண்டாம் அதிபதி செவ்வாய் அப்படின்னா நீங்க முருகன் ஆலயங்களுக்கு போய் கிரிவலம் போகலாம். மலை கோவிலாக இருந்தால் கிரிவலம் போகலாம். மலை கோவில்கள் இருந்தால் கிரிவலம் போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இது ஒரு பெண் தெய்வமா இருக்கு, சந்திரன் வந்து பன்னிரெண்டாம் அதிபதியா இருக்கிறார் அப்படிங்கிற சூழல்ல நீங்க வந்து ஒரு அம்மன் கோவிலுக்கு போய் அந்த ஆலயத்தை ஒன்பது முறை, பதினோரு முறை, இருபத்தேழு முறை இந்த மாதிரி நீங்க வ வலம் வர்றது கண்டிப்பா பன்னிரெண்டாம் அதிபதி திசையில் நடக்கக்கூடிய அந்த நெகட்டிவ் கெடுபலன்களின் தாக்கத்தை கண்டிப்பாக குறைக்கும். பன்னிரெண்டாம் அதிபதி திசையில வேறு என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, புனித ஸ்தலங்கள் போய் தீர்த்தம் பண்றது, புனித புனித யாத்திரைகள், ராமேஸ்வரம் இந்த மாதிரி பெரிய ஸ்தலங்கள், காசி இந்த மாதிரியான ஸ்தலங்கள் போய் வர்றது பன்னிரெண்டாம் அதிபதி திசையில மிகப்பெரிய நன்மைகளை செய்யும். ஏன்னா பன்னிரெண்டாம் இடம் தான் பயணத்தை குறிக்கும். அதே வந்து நீங்க தெய்வ அமைப்புகளோடு சேர்த்து பார்க்கும் பொழுது புனித யாத்திரையை குறிப்பது பன்னிரெண்டாம் இடம். ஸோ இந்த பன்னிரெண்டாம் தசை நடக்கிறவங்க புனித யாத்திரைகள் அடி பயணம் கொள்றது, வருடம் ஒரு முறை புனித யாத்திரை போயிட்டு வர்றது நிச்சயமா உங்களுக்கு பன்னிரெண்டாம் அதிபதி திசையில் நடக்கக்கூடிய ஆஹ் கெடுபலன்கள் குறைந்து நன்மைகள் நடக்கும் பன்னிரெண்டாம் அதிபதி திசையில. அடுத்து என்ன செய்யலாம், செருப்பு வந்து தானம் கொடுக்கலாம். செருப்பு தானம் கொடுக்கிறது மிகப்பெரிய ஒரு நன்மை பன்னிரெண்டாம் அதிபதி திசையில. அதே போல வந்து தான தர்மங்கள் நிறைய செய்யணும். ஏன்னா பன்னிரெண்டாம் இடம் அப்படிங்கிறது விரயம், விரயஸ்தானம், மோட்சஸ்தானம், இதெல்லாம் சொல்லக்கூடியது பன்னிரெண்டாம் அதிபதி. ஸோ இந்த பன்னிரெண்டாம் அதிபதி திசையில உங்களால் முடிந்த தான தர்மங்களை நிறைய செய்யும் பொழுது நிச்சயமா உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றங்கள் வந்து உங்களுக்கு பன்னிரெண்டாம் அதிபதி திசையில வாழ்க்கையில நிச்சயமாக கிடைக்கும். அதே போல பாத தரிசனங்கள், பாதங்களுக்கு முக்கியத்துவம் தரக்கூடிய ஆலயங்கள், பாதங்களுக்கு விக்கிரகம், பாதங்களை வந்து பிரதானமா வச்சு வழிபாடு பண்ற ஸ்தலங்கள், இந்த மாதிரியான இடங்கள் போய் வழிபாடு பண்றதும் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை செய்யும். எனவே பன்னிரெண்டாம் அதிபதி திசை நடக்கிறவங்க ஸ்ரீரங்கம் ஒரு முறை போயிட்டு வாங்க, கண்டிப்பா கூடுதலான நன்மைகள் உங்களுக்கு வந்து பன்னிரெண்டாம் அதிபதி தசையில கிடைக்கும். பன்னிரெண்டாம் அதிபதியாக சுக்கிரன் வந்தாலும் சரி, பன்னிரெண்டு யார் பன்னிரெண்டாம் அதிபதியாக வந்தாலும் சரி, நீங்கள் ஸ்ரீரம் ஸ்ரீரங்கம் போய் அந்த சயன கோலத்தில் இருக்கிற பெருமாளை வந்து நீங்கள் வழிபாடு பண்ணிட்டு வரும்பொழுது நிச்சயமாக மிக மேன்மையான பலன்கள் பன்னிரெண்டாம் அதிபதி தசையில் நடக்கும். இந்த விஷயங்களை நீங்கள் வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணி வாங்க. பன்னிரெண்டாம் பன்னிரெண்டாம் அதிபதி தசை நடக்கிறவங்க உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படுவது கண்கூட நீங்கள் பார்க்க முடியும். வணக்கம், நன்றி.